கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புதிய நாளிலும் அப்பா புதிய நன்மையினாலும் கிருபைகள்னாலும் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்னைக்கும் அப்பா உங்களோடு கூட பேச போகிற வார்த்தை எரேமியா ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். ஜெரேமியா ஒன் நைன்டீன். அவர்கள் உனக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். இந்த காலை நேரத்துல அப்பா சொல்றாங்க, உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். உங்களுக்கு விரோதமாய் அவர்கள் யுத்தம் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸ்தோத்திரம். உங்களுக்கு விரோதமாய் என்னென்ன காரியங்கள் செய்யணுமோ அவங்க செய்துகிட்டு தான் இருப்பாங்க. ஸ்தோத்திரம். உங்களுக்கு விரோதமா புறம் கூறுவாங்க, நீங்க செய்யாததை செஞ்சேன்னு சொல்லுவாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா மந்திரவாதி கிட்ட போவாங்க, மந்திர தந்திர கிரியைகள் செய்வாங்க. ஸ்தோத்திரம். நீங்க உயர்வது அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. இப்படி உங்களுக்கு விரோதமாக ஏதாவது ஒரு காரியத்தை செய்து கொண்டுதான் இருப்பாங்க. இந்த காலை நேரத்துல அப்பா உங்களுக்கு சொல்லுகிற நல்ல வார்த்தை, உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். உன்னை ரட்சிக்கும்படி, உங்களை தப்புவிக்கும்படி நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. இந்த காலை நேரத்துல அப்பா சொல்றாங்க, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உன்னை யாரும் மேற்கொள்ளவே முடியாது. அதே அதிகாரத்துல எட்டாவது வசனம், வெர்ஸ் எயிட்ல, நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம். அப்பா சொல்றாங்க, யாருக்கும் நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே அல்ல. எல்லாவற்றையும் அப்பா பார்த்து கொள்வார். எதுக்கும் நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன். திருப்பியும் சொல்றாங்க, உன்னை காக்கிறதுக்கு நான் உன்னோடு கூட தான் இருக்கிறேன். அதே எரேமியா பதினைந்துல இருபதாம் வசனம், ஜெரேமியா பிப்டீன் டுவெண்ட்டி, உன்னை இந்த ஜனத்துக்கு எதிரே அரணான வெண்கலமாக்குவேன். ஸ்தோத்திரம். அரணான வெண்கலமாக்குவாரா. ஸ்தோத்திரம். வெண்கலத்தை அவ்வளவு சீக்கிரம் யாராலையும் டிஸ்ட்ராய் பண்ண, அழிக்க முடியாது. அப்ப உங்களையே வெண்கலம் ஆக்குவேன் என்று சொல்லுகிறார். அவர் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள். திருப்பி அதான் சொல்றாங்க, உங்களுக்கு விரோதமா அவங்க யுத்தம் பண்ணுவார்கள். நம்ம அப்பாவும் புதிய ஏற்பாடுல என்ன சொல்லியிருக்காங்க, உலகத்துல உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். உலகத்துல உபத்திரவம் உண்டு, ஆனா அதுக்கு நீங்க என்ன பண்ண வேணாம், பயப்படவே வேண்டாம், நான் உலகத்தையே ஜெயித்தேன்னு சொன்னார். இங்கேயும் அதான் சொல்றாங்க, உனக்கு விரோதமா யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். ரெண்டாவது வாட்டி சொல்றாங்க, உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். இன்னைக்கு நீங்க பார்த்து கொண்டிருக்க உங்களுக்கு தான் அப்பா தீர்க்க தரிசனமா பேசிக்கிட்டு இருக்காங்க. சில பிரச்சனை என்னை மேற்கொண்டு போயிடுமோ, சில மனிதர்கள் என்னை மேற்கொண்டு போயிடுவாங்களோ, என்னுடைய வேலை பிரச்சனை எல்லாம் என்னை மேற்கொண்டு போயிடுமோ, நான் இதை விட்டுட்டு அவ்வளவுதான் ஓடிடணுமா அப்படின்னு சொல்லி இந்த பிசினஸை விட்டு ஓடிடணுமா, ஸ்தோத்திரம், இந்த வியாதி என்னை மேற்கொண்டு என் உயிரையே காவு வாங்கிடுமா அப்படின்னு சொல்லி அநேக காரியங்கள் உங்களை மேற்கொண்டு விடும் என்று சொல்லி பயந்து பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. உங்களை பார்த்துதான் இன்னைக்கு அப்பா சொல்றாங்க, அவைகள் உங்களை மேற்கொள்வதில்லை. சோத்திரம். அப்பா சொல்ற வார்த்தை உங்களை மேற்கொள்ளவே மேற்கொள்ளாது. இந்த நொடியில் அப்பா சொல்றாங்க, நான் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுவேன், அதை குறித்து நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே அல்ல. சோத்திரம். சிலர் ஊழியம் செய்யறீங்க, சோத்திரம். உங்களுக்கும் அப்பா சொல்றாங்க, சோத்திரம், இந்த ஊழியம் இனிமேல் வளரவே வளராத, நானும் எவ்வளோ போய் ஆண்டவரை பத்தி சொல்றேன், அவங்க வரமாட்டேன்றாங்களே, ரட்சிக்கப்பட மாட்டாங்களே, சோத்திரம், அவ்வளவுதானா அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க. இன்னைக்கு அப்பா உங்களை பார்த்து சொல்றாங்க, நீங்க விதைச்சிருக்கீங்க, அதற்கான அறுவடையை இந்த ஆண்டுல பார்க்க போறீங்க. சோத்திரம். முப்பதும் அறுபதும் நூறுமாய் நான் பலன் தந்து உங்க ஊழியத்தை நீங்க செய்கிற கர்த்தருடைய வேலையை அப்பா ஆசீர்வதிக்கிறதை நீங்க பார்க்க போறீங்க. சோத்திரம். அப்பா சொல்றாங்க, அவைகள் அந்த எல்லையில கிரியை செய்கிற அந்த பிசாசின் வல்லமைகள் உங்களை மேற்கொள்ள மாட்டாது, மேற்கொள்ள மாட்டார்கள். உன்னை ரட்சிப்பதற்காகவும் உன்னை தப்புவிப்பதற்காகவும். இந்த காலை நேரத்துல அப்பா மீண்டும் சொல்ற, நான் உங்களை தப்பு வைக்க போகிறேன். என்னென்ன பிரச்சனையில நீங்க மாட்டிக்கொண்டு வெளியே வர முடியாம இருக்கிறீங்களோ, இந்த காலை நேரத்துல அப்பா சொல்ற, நான் உங்களை தப்பு வைப்பேன், தப்பு வைப்பதற்காக உன்னோடு கூட இருக்கிறேன். மூன்று வசனம் பார்த்தோம். மூன்று வசனத்திலையும் நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். அப்பா உங்களோடு கூட இருக்கிறார். அப்பா உங்க கூட இருக்கும்போது யாராலையும் ஒண்ணுமே செய்ய முடியாது. இருபத்தொன்னு verse twenty one, நான் உன்னை பொல்லாதவரின் கைக்கும் தப்பு வைப்பாராம். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். தப்பு வைப்பேன்னு சொன்னாரு. உங்களுக்கு பொல்லாப்பு அநேகர் செய்யலாம். ஸ்தோத்திரம். சங்கீதம் தொண்ணூத்தி ஒண்ணு சாம்ஸ் நைன்டி ஒன்ல சொல்றாங்க, பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. இன்னைக்கு அப்பா பார்த்து கொண்டு கலங்கி கொண்டு திகைத்து கொண்டு இருக்கிற உங்களை பார்த்து தான் சொல்றாங்க, உங்களுக்கு ஒரு பொல்லாப்பும் வராது. ஸ்தோத்திரம். எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்ளுவேன், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உன்னை தொடுகிறவன் என்னுடைய கண்மணியை தொடுகிறான் என்று அப்பா உங்களை பார்த்து தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சோத்திரம். இந்த காலை நேரத்துல அப்பா அநேகருக்கு தீர்க்க தரிசனமாய் பேசி கொண்டிருக்காங்க. சோத்திரம். உங்களை யாரும் டச் பண்ண முடியாது. சோத்திரம். உங்களை டச் பண்ணுனா முதல்ல அவரை டச் பண்ணும். அல்லேலூயா. சோத்திரம். நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உன்னை பலவந்தரின் கைக்கு நீங்களாக்கி விடுவிப்பேன். சோத்திரம். இன்னைக்கு எந்தெந்த காரியத்துல மாட்டிக்கொண்டு இருக்கிறீங்களோ, உங்களுக்கு மேலதிகாரியா இருக்கலாம். சோத்திரம். அவங்க உங்களை போட்டு உங்களை லாக் பண்ணி வைத்திருக்கலாம். சோத்திரம். இந்த பிரச்சனையில இருந்து நீங்க வெளியே வரக்கூடாதபடி பலவந்தரன் கையில லாக் ஆன மாதிரி லாக் ஆயிருக்கலாம். சோத்திரம். அது எந்த காரியத்துல நீங்க லாக் ஆயிருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. அப்பா சொல்றாங்க, நீங்க லாக் ஆயிருக்கீங்க. சோத்திரம். பலவந்தரின் கைக்கு மாட்டி இருக்கீங்க. சோத்திரம். பிசாசோட கைக்கு மாட்டி இருக்கீங்க. சோத்திரம். வியாதி என்ற காரியத்துல மாட்டி இருக்கீங்க. சோத்திரம். அந்த எல்லா பலவந்தருடன் கையிலிருந்து இன்னைக்கு நான் உங்களை விடுவிக்கிறேன் என்று சொல்லுகிறார். சோத்திரம். இப்பொழுது நாம் கல்வாரி சிலுவையை நோக்கி பார்க்கலாமா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை நேரத்தில் உங்களுடைய பிள்ளைகளோடு கூட நீங்க பேசுனதற்காய் ஸ்தோத்திரம். இப்பொழுதும் அப்பா உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். Thank you Jesus. இப்பொழுதே உம்முடைய வல்லமை இறங்குகிறதற்காய் ஸ்தோத்திரம். பார்த்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் மேல இறங்குகிறதற்காய் ஸ்தோத்திரம். அவர்களுக்கு விரோதமா என்ன காரியங்கள் இருந்தாலும் அவைகள் இப்பொழுதே வாய்க்காமல் போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். எல்லா பலவந்தரின் கட்டுகளை அறுக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். அவர்களுக்கு விரோதமாய் போராடுகிற எல்லா அசுத்த ஆவிகள் கிரியைகளை கடிந்து கொள்ளுகிறதற்காய் கர்த்தரா இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தில் அந்த அசுத்த வல்லமைகளை துரத்துகிற இயேசு நாமம். Thank you Jesus. சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருவுடைய சகல வல்லமை மேற்கொள்ளவும் உனக்கு அதிகாரத்தை கொடுக்கிறேன் என்ற வார்த்தையின்படி இப்பொழுதே உடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் போராடுகிற எல்லா மந்திர தந்திர கிரியைகள் செய்வினைகள் எல்லாம் இப்பொழுதே ஒன்றுமில்லாமல் நிர்மூலமாகிறதுக்காய் ஸ்தோத்திரம். எல்லா கட்டுகள் உடைக்கப்பட்டு போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். இன்றோடு இந்த நொடியோடு உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலை கட்டளை எடுக்கிறதுக்காய், தெய்வீக சுகத்தை கட்டளை எடுக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். Thank you Jesus. எந்தெந்த காரியத்துல உம்முடைய பிள்ளைகளை தப்பு வைக்கணுமோ இப்பொழுது நீர் தப்பு வைக்கிறீர். எந்த பொல்லாப்பு இனி உங்களுக்கு நேரிடாது என்று சொல்லுகிறது காய். எந்த வாதையும் உங்கள் கூடாரத்தை அணுகாது என்று சொல்லுகிறது காய். இந்த காலை நேரத்துல குடும்பத்தை ரட்சித்து ஆசீர்வதிக்கிறதுக்காய் இந்த தீர்க்கதரிசனமாய் நீர் பேசினீரப்பா. எல்லா குடும்பத்துல இருக்க எல்லாரையும் ரட்சித்து ஆசீர்வதிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஊழியம் செய்கிற பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கிறதுக்காய் நன்றி. ஆம் ராஜா, இரண்டு படகுகள் அமிழத்தக்க ஆத்துமாக்களை நீர் கொடுக்க போறீங்கப்பா. அதற்காய் நன்றி, நன்றி, நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதா, ஆமென், ஆமென். தொடர்ந்து பாருங்க, அப்பாவோட வார்த்தையை கேளுங்க, அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. எல்லோரும் ரட்சிக்கப்படட்டும், ஆசீர்வதிக்கப்படட்டும். God bless you all. Praise the Lord.